Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு கோயிலில் வந்து பண்டிகைங்க. மேட்டூர் தாண்டி கொளத்தூர் வந்து சொந்த ஊர். அதனால அங்கே வந்து பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு ஊருக்கு தான் போயிருந்தோம். லீவ்ல வந்து ஆடி 28க்கு அங்கே வந்து ஃபெஸ்டிவல் வந்து வைப்பாங்க வருஷத்துக்கு ஒரு டைமு. அது வந்து கோட்டையூர் மாரியம்மன் சொல்லுவாங்க. நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சேலத்துலேயும் இருக்கும். இது வந்து இங்கே எங்கள் ஊரில் கோட்டையூரில் வந்து அந்த கோயில் இருக்குங்க. உண்மையாகவே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். ஏன்னா நான் வந்து மேரேஜ் ஆன புதுசுல வந்து வேண்டிட்டேங்க, நல்லபடியா இருந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாவே அதே மாதிரி இப்போ வந்து சூப்பரா இருக்கும். உண்மையாவே கடவுள் நம்பிக்கை வந்து இருக்கணுங்க. ஏன்னா எனக்கு வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் நம்புவேன், கொஞ்சம் நம்பாம இருப்பேன். ஆனா இப்ப வரக்கூடிய காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நடக்கிறது எல்லாமே ஐயோ பரவாயில்லையே நமக்காக நடக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அதனால வந்து இந்த கோயிலுக்கு வந்து போறது மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மா அப்பா ஹர்ஷதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஆஃபீஸ் வந்து லீவ் போட்டுட்டு ஊருக்கு போயிட்டாங்க. பாட்டி வந்து பாத்தீங்கன்னா கோழி வந்து நாட்டுக்கோழி வந்து வீட்லயே வளர்த்துறாங்க. அதனால வந்து சாமிக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடியே வந்து விட்டுட்டாங்க. சாமிக்கு வந்து சேவல் அறுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கோயில் வந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்குங்க. நம்ம வந்து காலையில நேரமா போய் அங்க பொங்கல் வைக்கலினாலும் பரவாயில்ல, வீட்டுக்கிட்டயே பொங்கல்லாம் வச்சுட்டு தண்ணி டேங்கு கிணறோ இல்ல ஆறோ எது பக்கத்துல இருக்கோ அது மாதிரி அங்கேயே வந்து நம்ம பொங்கல் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா கோயில்ல வைக்க மாட்டோம். அங்க பக்கத்துலயே வந்து தண்ணி டேங்க் இருக்குங்க. அதனால அதுக்கடியிலேயே வந்து பொங்கல் வச்சுக்குவோம். பாட்டி வந்து பாத்தீங்கன்னா நாங்க பொங்கல் வச்சுட்டு வரதுக்குள்ள நான் வந்து கறிக்கெல்லாம் என்ன தேவையோ மசாலாம் வறுத்து வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாவே சொந்த ஊருக்கு போறதுங்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு இதுங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே ஜாப்புக்காக இருக்கட்டும், ஒரு தொழில் வந்து ஹஸ்பண்டு அம்மா அப்பா எல்லாமே ஒரு செட்டில்மெண்ட் வந்து சொந்த ஊரை விட்டுட்டு தான் நம்ம வந்து வந்து இருக்கிறோம். ஆனால் சொந்த ஊருக்கு போகும்போது தான் உண்மையாவே அதனுடைய ஃபீலிங்ஸே தனிதாங்க. சின்ன வயசு ஞாபகங்கள் எல்லாம் வர்றது, எப்படி விளையாண்டோம், பசங்களோட எப்படி சுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞாபகம் எல்லாம் வரும். யாருக்கெல்லாம் அந்த ஞாபகம் வரும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி சொந்த ஊரை எப்படி மிஸ் பண்றோம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நானும் சித்தி அம்மா 3 பேரும் வந்து பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து மேட்டூர் டேம்ல வந்து ஆடி 18க்கு தண்ணி நிறைய ஓப்பன் பண்ணி விட்டாங்க இல்லைங்க. இது எங்க ஊர்ல இருந்து தான் போகும். இது வந்து கொஞ்சம் எங்க ஊருக்கு பக்கமா வந்துச்சு அப்படின்னா 120 அடி வந்து தொற்றுச்சுன்னு அர்த்தங்க. அப்போ ஊருக்கு பக்கத்திலேயே தான் இருக்கு தண்ணி. இங்க எங்க வீட்டுட்டு இருந்து பார்த்தோம்னாவே தெரியும். ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் தாங்க வீட்டுக்கும் ஆத்துக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப பக்கம். அம்மா வந்து இந்த பழம் வந்து நான் சின்ன வயசுல சாப்பிட்ருக்கேன், இந்த பழம் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொன்னாங்கங்க. சரி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். உண்மையாவே டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. நாம வந்து சின்ன வயசுல இது மாதிரி பழமெல்லாம் சாப்பிட்டு இப்ப இருக்கிற பசங்கெல்லாம் சாப்பிட்டது இல்லை, நானுமே சாப்பிட்டதில்லை. அம்மா சாப்பிட்டுருக்கிறதா சொல்லி எனக்கு வந்து பிச்சு கொடுத்தாங்க. டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது.
யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் வைக்க தெரியாதுன்னு சொல்லுங்க. எனக்கு வந்து சுத்தமா பொங்கல் எப்படி வைக்கிறதுனே தெரியாதுங்க. இத்தனை வருஷம் ஆயிருச்சு, இன்னமும் பொங்கல் வைக்க தெரியாது. அம்மாவே எல்லா கோயிலுக்கும் வச்சிருவாங்க. நாம நின்று வேடிக்கை பார்க்கறத மட்டும்தான் நம்மளுடைய வேலை. 7 கழுத வயசாயிருச்சு, இன்னும் உனக்கு பொங்கல் வைக்க தெரியலையான்னு சொல்லிட்டு அம்மா திட்டிட்டு இருந்தாங்க. உன்னை எப்பதான் நீ பொங்கல் வச்சு கத்துக்குவ அப்படின்ட்டு. அம்மா இருக்கிற வரைக்கும் நம்ம அதெல்லாம் எதுக்குங்க கேர் பண்ணிட்டு, அம்மா இல்லைன்னா நம்ம வந்து யோசிப்போம். அம்மாவே எல்லா வேலையும் செஞ்சிடறாங்க, நம்ம இருந்து சாப்பிட்ற வேலை மட்டும்தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து அப்படியே அமைதியாயிட்டேன். அப்புறம் இந்த டைம் சரி நானே வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வச்சுட்டு இருந்தாங்க பொங்கல். அம்மா இது மாதிரிலாம் செய்யணும்னு சொன்னாங்க. அப்படி இருந்துமே ஏதாவது ஒரு கோளாறு பண்ணிடுவேன், நீ என்னதான் பொங்கல் வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவே வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சித்தி வந்து கோழியெல்லாம் புடிச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த சேவல் வந்து ஒரு 2 கிலோ விழுகுங்க. இந்த சேவல் தான் சாமிக்கு அறுத்தரலான்னு சொல்லிட்டு வச்சிருந்தோம். இதுதான் வந்து சாமிக்கு வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு நம்ம வாழை இலை போட்டுட்டு அதுல வந்து தேங்காய் பழம் அதெல்லாம் வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வச்சு சேவலும் வந்து அறுத்தாச்சுங்க. இது வந்து நிறைய பேத்துக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலைங்க. இல்ல சொல்லலாமா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச எங்க பாட்டி சொன்னதுனால நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீரப்பன் இருக்காரு இல்லைங்க, அவர் வந்து முதல் கிடா வந்து இப்பவும் வெட்டுறாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்க பாட்டி சொல்லுவாங்க, வீரப்பன் இருக்கிற வரைக்குமே அவர் வந்து முதல் கிடா வந்து அந்த சாமிக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிடா அவர் வெட்டினதுக்கு அப்புறம் தான் மத்த அந்த ஊர் மக்கள் எல்லாமே வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கங்க. இது வீடியோல சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு தெரியல. எங்க பாட்டி சொல்லியிருந்ததுனால நான் வந்து உங்களோட ஷேர் பண்றேன். ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அம்மனுங்க கோட்டையூர் மாரியம்மன் சொல்லிட்டு. சாமியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா சூப்பரா சின்னதா வந்து ஃபேஸ் வந்து அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு மனநிறைவா இருக்கும். ஒரு சில கோயிலுக்கெல்லாம் நம்ம போனோம்னா நமக்கும் அந்த கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டச் ஆன மாதிரி இருக்குங்க. நாமளே வந்து அந்த கோயில்ல வந்து இருக்கிற மாதிரி, அந்த கோயில் அந்த அம்மன் வந்து நம்மளுடைய அம்மா மாதிரி நாமளே ஃபீல் பண்ணுவோம். நிறைய பேர் அப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. எனக்கு ஒரு சில கோயிலுக்கெல்லாம் போனோம்னா எனக்கும் அப்படிதாங்க ஃபீல் ஆகும். பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு சேவல்லாம் அறுத்துட்டு வெண்பொங்கல்ல வாழைப்பழம் போட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கோயிலுக்கு தாங்க வந்தோம். நான் வாய்ஸ் எதுவுமே கட் பண்ணலைங்க. சரி அப்படியே நேச்சுரலாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் கடை வீதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோவில் பார்க்கலாங்க.